வணக்கம், welcome to kavithasflavour. முட்டைகோஸ் வச்சு பொரியல் பண்ணலாம், கூட்டு பண்ணலாம். இதை தாண்டி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம செய்ய போகிற இந்த முட்டைக்கோஸ் கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு ரொம்ப செம்மையான அல்டிமேட் sidedish இது. எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோவில் பார்க்கலாம். இந்த கிரேவி செய்கிறதுக்கு நான் எடுத்திருக்கிறது 1/4 கிலோ அளவு முட்டைக்கோஸை கட் பண்ணி க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை குக்கரில் தான் ரெடி பண்ண போகிறோம். முட்டைக்கோஸ் வந்து நீங்கள் ரஃப்பாக சாப் பண்ணால் போதும். இப்போ குக்கரில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். தாளிப்புக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, இதுதான் தாளிப்புக்கு தேவை. இப்போ இதெல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, நம்ம ரசம் சாதம் இல்லாட்டி சாம்பார் இந்த மாதிரி இதுக்குமே சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், அதுக்கப்புறமா நம்ம தனியா பவுடர், அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி பவுடரும் நம்ம சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். யூஸ்வலாக செய்கிற மாதிரி கூட்டு பொரியல் செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மசாலா வதக்குனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற கோஸ் அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதை அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் ஸ்டவ்வில். நம்ம அந்த டைமுக்குள்ளே நம்ம இது கிரேவிக்கு தேவையான தேங்காய் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். துருவன தேங்காய் அரைக்கப்படுத்திருக்கேன். பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறமா ஒரு 5-6 முந்திரியும் சேர்த்துக்கலாம் நம்ம. அது கூடவே கசகசா, பட்டை, கல்பாசி, சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் விழுது அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கோசும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கிருச்சு மசாலாவோட. இப்போ அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு அது கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நம்மளோட விருப்பம் தான், எப்படி வந்து உங்களுக்கு கிரேவி வேணுமோ அந்த இதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. குக்கரை க்ளோஸ் பண்ணி 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கரில் ஸ்டீம்லாம் போயிடுச்சு. நான் 1/4 கப் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நல்லா ஊற்றி சாப்பிட்ற மாதிரினா நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு கூட தண்ணி ஊற்றிக்கலாம். இதை நல்லா வந்து மசிச்சு விட்டுடலாம். முட்டைகோஸில் தான் இது செஞ்சுருக்கோன்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Mutton gravy மாதிரி இதோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சுவையான இந்த முட்டைக்கோஸ் கிரேவியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.